நீ நம்பினால் ஆகும். என் அன்பு நண்பரே, எதை நம்புவது, யாரை நம்புவது என்ற கவலையோடு கூட இதை நீங்கள் கேட்கிறீர்களா? அல்லது எல்லோரையும் நம்பி இறுதியில் ஏமாற்றத்தையே நான் சந்தித்தேன் என்று நீங்கள் கவலையோடு கூட இருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். உங்கள் மேல் அக்கறையுள்ள ஒரு தேவன் இருக்கிறார். நம்பிக்கையற்ற இந்த நிலையில் அவரை நீங்கள் நம்பினால் உங்கள் குடும்ப சூழ்நிலை மாறும். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு முடிவு உண்டாகும். ஆபிரகாம் என்ற ஒரு மனிதன் இருந்தான். அவருக்கு பிள்ளைகள் இல்லாதிருந்தது. ஆனால் கடவுள் அவருக்கு ஒரு வாக்கு கொடுத்திருந்தார். நான் உனக்கு பிள்ளையை தருவேன், நீ தகப்பனாவாய் என்று. இந்த வார்த்தையை ஆபிரகாம் நம்பினார். தன்னுடைய வயது முதிர்ந்த நிலையிலும் தகப்பனாவதற்கு சாத்தியமற்ற நிலையிலும் கடவுள் தன்னிடம் சொல்லிய வார்த்தையை நம்பினான். இன்றைக்கும் அவன் சந்ததி ஒரு தேசத்தையே பெற்றுள்ளது. அதுதான் இன்றைய இஸ்ரவேல் தேசம். நண்பரே, ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணின அதே கடவுள் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. நீங்கள் அவரை நம்பினால் உங்கள் காரியம் எதுவாயிருந்தாலும் அது கைகூடி வரும். நீங்கள் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பினால் உங்கள் காரியம் வாய்க்கும். நம்பிக்கையற்ற அல்லது நம்புவதற்கு ஏதுவில்லாத சூழ்நிலையிலும் நீங்கள் இயேசுவை நம்பினால் உங்கள் பிரச்சனை மாறும், உங்கள் வியாதி நீங்கும், உங்கள் கடன் பிரச்சனை தீரும், உங்கள் பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கும், உங்கள் சாபங்கள் உடையும், உங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகும். காரணம், அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவையிலே அவர் மரித்தார். நம்முடைய பாவங்களுக்காக இயேசு சிலுவையை சுமந்தார். நம்முடைய அக்கிரமங்களுக்காக இயேசு சிலுவையை சுமந்தார். அருள்நாதர் இயேசு கிறிஸ்து அவர் நமக்காக சிலுவையிலே தொங்கினார். நம்மளுக்காக பாவங்களை சுமந்தார். நம்முடைய அக்கிரமங்களுக்காக இயேசு சிலுவையிலே தொங்கி தன்னையே ஜீவ பலியாக சிலுவையிலே கொடுத்தார். அவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து இன்றைக்கும் அவர் ஜீவிக்கிறவராய் பிதாவின் வலது பாரிசத்தில் நமக்காக பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார்.
மகனே, மகளே, என்னிடம் வா, நான் உனக்கு விடுதலை தருவேன் என்று இயேசு உங்களை அன்போடு அழைக்கிறார். உங்கள் வாழ்க்கையை இயேசுவுக்கு நீங்கள் ஒப்புக் கொடுப்பீர்களா? உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இயேசுவுக்கு ஒப்புக் கொடுக்க விரும்பினால் இந்த ஜெபத்தை செய்யுங்கள். அன்புள்ள இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன். என் பாவங்களை எனக்கு மன்னியும். உம்மை மாத்திரமே என் சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். இனி நான் உம்மை மட்டுமே பின்பற்றுவேன். என் முழு உள்ளத்தோடு இயேசுவே, இதை நான் உம்மிடத்தில் சொல்லுகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பெயரினாலே நான் மூழ்கி ஞானஸ்தானம் பெற எனக்கு உதவி செய்யும். இயேசுவே, என்னை ரட்சியும். இயேசுவே, நீர் மீண்டும் வருகிற பொழுது உம்முடைய சமூகத்தில் நான் காணப்பட எனக்கு உதவி செய்யும். பிதாவே, இவை எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்திலே நான் கேட்கிறேன். இயேசுவின் நாமத்திலே நான் கேட்கிறேன், செபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.